அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன்.
அவர் போகும்போது, அவர் பரப்புரைக்கு போகும்போது மின்சாரத்தை துண்டிச்சிடறாங்களாம். எப்படிங்க மின்சாரத்தை கட் பண்ணி விட்டுறாரா ஸ்டாலின்? யாருக்கு பயந்து? விஜய்க்கு பயந்து. ஆமா, இதான் அவருக்கு வேலை. எந்த விஜய்? மாண்புமிகு அம்மா அவர்கள், மாண்புமிகு அம்மா அவர்கள் அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ்ல பேசினார்ல அந்த ஹலோ சார், நீங்க ஒரு அம்மாவை பார்த்து பயந்தீங்கல்ல, நீங்க ஒரு அம்மாவை பார்த்து பயந்து கோடநாடு வாசல்ல போய் நீங்களும் உங்களுடைய தந்தையாரும் கால் கடுக்க கைகட்டி காத்து நின்றீர்கள் அல்லவா? அந்த அம்மையாரை பார்த்தே பயப்படாதவர் ஸ்டாலின். உங்களை பார்த்தா பயப்பட போகிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மின்சாரத்துறைக்கு ஒரு கடிதம் கொடுக்கிறார். அந்த கடிதம் திரு எம் குமார், நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாத்துங்க. திரு எம் குமார், நாகை மாவட்ட கழக செயலாளர், தமிழக வெற்றி கழகம், பெறுதல் உயர் திரு அப்படின்னு போட்டு மின் பொறியாளர் அவர்கள் போட்டு அந்த மின்னுங்கிறத அடிச்சுட்டு மேற்பார்வை பொறியாளர் அவர்கள், மின் பொறியாளர் அலுவலகம், நாகப்பட்டினம். அந்த இதுல என்ன சொல்றாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு மின் நிறுத்தம் செய்வது தொடர்பாக. எப்படிங்க மின் நிறுத்தம்? இவங்க போய் கடிதம் கொடுத்திருக்காங்க. அந்த கடிதத்தை நான் ஃபுல்லா வாசிக்கல, விரைவா ரெண்டு வரி வாசிட்டு போயிடுறேன். எங்கள் கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் சாலை மார்க்கமாக வாஞ்சூர் ரவுண்டானா தொடங்கி நாகூர் தெற்கு பால்பண்ணைச்சேரி வடகுடி சாலை வழியாக கிழக்கு கடற்கரை சாலையை அடைந்து எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க எல்லாம் எழுதிட்டாங்க. இப்படிலாம் எழுதிட்டு வரும்போது கீழே வர்றாங்க. இவர் பிரச்சாரம் செய்யும் நேரத்தில் அவர் பிரச்சாரம் செய்யும் வழியில் மின் கம்பிகள் இருக்கின்ற காரணத்தினால் தளபதி விஜய் அவர்கள் நிகழ்வு முடியும் வரை அவ்வழியில் உள்ள மின் தடங்களில் மின் நிறுத்தம் செய்து தரும்படியும் மின்சார ஊழியர்களை பணியில் அமர்த்தும்படியும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எழுதுனது யார் சார்? மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தது யார்? இவங்க மாவட்ட செயலாளர்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.